Indrani அம்மா ஒரு அழகான சாட்சி சொல்லிச்சு. இந்த இயேசுனுடைய மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தையும் நாமத்தையும் பயன்படுத்தி எப்படி இந்த காது ஒரே குத்து வலியிலிருந்து, தலைவலி ஒரே பாரத்திலிருந்து எப்படி எனக்கு ரிலீஃப் ஆயிடுச்சு, விடுதலை ஆயிடுச்சு அப்படிங்கிறது நீங்கள் கேட்டீங்க. இதுக்கு ஒரு பாஸ்டர் போய் ஜெபம் பண்ணல, ஒரு மத குருக்கிட்ட போகலை. அவங்க ஒரு ஹிந்து, அவங்க பேரே இந்திராணி, இன்னொரு பேர் எல்லம்மாவா இந்திராணி.
மூணு பேர், மூணு பேர் இல்ல.
3 பேர் பாருங்க, ஒன்று எல்லம்மா, ஒன்று இந்திராணி, இன்னொரு பேர் சரி இருக்கட்டும். அதனால் அவங்க ஒரு ஹிந்து. அவங்க வந்து இங்கே வந்து மனம் திரும்பி நம்ம தியானங்கள் அட்டன் பண்ணாங்க. இந்த மனம் திரும்புதல் தியானம், பாவம் பண்ணி ரெண்டாவது நாள் தியானம் பாவம் பண்ணி எப்படி பாவத்தை மன்னித்து சாபத்தை நீக்கி செத்துப்போன ஆவியை உயிரை திரும்ப எப்படி தந்து நம்ம இழந்து போன ஜீவனை உயிரை எப்படி தர்றாரு அப்படிங்கிற தியானம் ரெண்டாவது நாள் தியானம். மூணாவது நாள் தியானம் அந்த அபிஷேகத்தை, அந்த நெருப்பின் ஞானஸ்நானத்தை எப்படி பெறுது. இந்த மனம் திரும்புதல் வந்துட்டாலே எல்லாமே வந்துடும். சுகம் வந்துடும், ஆரோக்கியம் வந்துடும், இருள் நீங்கிரும், பேய் ஓடிரும், இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த இழந்து போன முதல் மனுஷன் இழந்து போன ஜீவன், அந்த ஆன்மா உயிர் வந்துடும். அது இதில் அழகாக போட்டிருக்கு. ஞானம் நிறைந்த ஜீவன் இதை என்ன செய்தார்கள், இழந்தார்கள். இதெல்லாம் திரும்ப என்ன செஞ்சிடும், வந்துடும். இன்னொன்று தேவலோக வாழ்க்கை, தேவனோடு உள்ள தகப்பனோடு, தகப்பன் பிள்ளையாக கடவுள் நம்மளை படைச்சது மகனாக படைச்சார். மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீ. மகனாக மகளாக அப்பா என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீ. ஐயா உரிமையை எனக்கு தந்தீர். உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ ஒருபோதும் கைவிட மாட்டீர். உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ ஒருபோதும் கைவிட மாட்டீர். Praise the Lord. ஒன்று அருளப்பர் நற்செய்தி, யோவான் நற்செய்தியில முதல் அதிகாரம் 12ஆம் வசனம், அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி என்ன செஞ்சார், அதிகாரத்தை கொடுத்தார். அதனால எந்த மதத்தவர், நீ மதத்தில் எங்கே வேணாலும் இருந்துப்போங்க. ஒரே ஒரு விஷயம் நான் கண்டது அனுபவிச்சது, இன்னைக்கு நான் வந்து அதான் சொன்ன, செத்து போயிருந்தவன், பிசாசுக்கு அடிமையாக இருந்தவங்க, அதாவது அதை சொல்லியிருந்தேன், இந்த ஜீவன் வந்து கடவுள் என்னோடு வந்து தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடி, நான் அந்த ஆவிகளை ஆண்டவரோடு உரையாடுறதுக்கு முன்னாடி பாஸ்டர்மார்கிட்ட போனோம், மந்திரவாதிகிட்ட போனோம், ஜெபக்கூட்டத்துக்கு போனோம், சாமியார்கிட்ட போனோம், புண்ணிய ஸ்தலங்கள் வேளாங்கண்ணி, புளியம்பட்டி, எடத்துவா வரைக்கும் ஜார்ஜியார் வரைக்கும் வேளாங்கோயில் எல்லா இடத்துக்கும் போனோம்.
ஆனால் என்னென்னா இந்த ஆவிகளுடைய அட்டகாசத்திலிருந்து என்ன செய்ய முடியலை. மாடு நல்லா என்ன செய்யும், கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு சென்னையாய் வயிறு முட்டை மடுவெல்லாம் வச்சு என்ன செய்யும் நிற்கும். ஒன்று கரைக்குட்டி போடும், இல்லைன்னா மடு நோய் வந்து என்ன செய்யாது, பால் என்ன செய்யாது. ஆடு நல்லா பெருகும், டக்குன்னு ஏதாவது நோய் வரும், டக்கு டக்குன்னு என்ன செய்யும், துள்ளி விழுந்து சாவும். கோழி அப்படி தான் நல்லா பெருகும், நோய் வந்து அடிச்சுட்டே போயிட்டே இருக்கும். தோட்டத்தில் பயிர் என்ன செய்யும், அதாவது அந்த குருவ குலையம் சிவப்பு அரிசி, அப்போ அது ஒரு ஆள் வளர்த்திக்கு என்ன செய்யும், வளரும். நல்லா வளர்ந்து ஒரு முழத்துக்கு என்ன செய்யும்னா கருது குலை வாங்கி நிற்கும், பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படியே வெள்ளை குலை நோய் விழுந்து அப்படியே மடிஞ்சு சாவியாக போயிடும். கிறிஸ்மஸ்ஸு ஏன்னா நெல்லுச்சோறு கறியெல்லாம் வந்து ஏதாவது பொங்கல், கிறிஸ்மஸ்ஸு நல்ல நாளைக்கு தான் என்ன செய்யும் அன்னைக்கு. இல்லைன்னா தெனக்கஞ்சி, குருதவழி கஞ்சி, சாமி கஞ்சி, இப்படி மற்ற சோறுகள் தான் இருக்கும். இந்த நெல்லுச்சோறு பொங்கி அன்னைக்கு கறி எங்கள் அப்பா என்ன செய்வார்னா அந்த காடு வெட்டுற இடத்துக்கு போய் என்ன செய்வார், வெட்டி அவர் வந்து எல்லாருக்கும் அந்த மந்திரிக்கிறதுனால அவர் யாருக்கு வேணாலும் உதவி செய்வார். அந்த சோசியல் சர்வீஸு பிள்ளைகளுக்கு சோம்பல்னா மந்திரிக்கு போவார், மாட்டுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் நடக்கும். ஆனால் யாருடைய வேலைன்னா இந்த ஒளியின் ஆவியுடைய வேலை. இவர் இப்படி நல்லது. இன்னொன்று, எந்த வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் சரி, பால் காய்ப்பு நடந்தாலும் சரி, சமையலுக்கு போவார். கொப்பரை 4 கொப்பரை வச்சு அச்சு போட்டு என்ன செய்வாங்க, சம்பளம் வாங்க மாட்டார். பாட்டில் ஒரு பாட்டில் தண்ணியை வாங்கி கொடுப்பாங்க, குடிச்சிட்டு என்ன செய்வார். அன்னைக்கு 10 மணி வரைக்கும் சமையல் பண்ணி சாம்பார், ரசம், கூட்டு எல்லாமே சமையல் பூரா அவர் தான் பண்ணுவார். 10 பைசா யார்ட்டையும் வாங்க மாட்டார். என் வேலைக்கு பூரா என்ன செய்வாங்க, எங்கள் ஊரில் எல்லாம் செய்வாங்க, என்ன செய்வாங்கன்னா ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க எல்லாருமே காய் வெட்ட, பாத்திரம் கழுவ, பந்தி பரிமாற எல்லாம் அவங்க தான். எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க. ஒத்துமையாக ஒரு வீட்டில் பால் காய்ப்பு நடக்கணும், அத்தனை பேர் இருப்பாங்க. சொக்காரன் பூரா என்னன்னு நினச்சிவான். இப்படி அவர் பண்ணுறதுனால அவருக்கு என்ன வேணாலும் என்ன செய்வாங்க, பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இவர் இப்படி பண்ணுறதுனால அங்கே எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, வெளியில் எல்லாம் நடக்கணும், வீட்டில் பூரா என்ன நடக்கும், ஒரே பிரச்சனையாக இருக்காங்க. வீட்டில் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். நான் பார்த்தேன், என்னடா இப்படி நடந்துகிட்டே இருக்கு என்ன அப்படிங்கும்போது யாரா கூப்பிடுவார், ஏ வா அப்படிம்பார். காளி வாம்பார், ஏ மாரி வாம்பார், ஏ சுடலை வாம்பார், ஏ கற்பா வாம்பார், எல்லாம் அவர் விளையாடும்பார். அதை கூப்பிட்டுட்டு என்ன செய்வார், நாயை வந்து அப்படி உதறுவார், அப்படியே நாயை தூக்கி தோளில் விட்டுருவார். சோறு பொங்கி வச்சுருப்போம், நல்ல அரிசி நெல்லிச்சோறு கறி இருக்கும். ஆனால் கறி வெட்ட போகிறதுனால குடலை எடுத்துகிட்டு போகிற சின்னையான்னு கொடுத்துருவாங்க, தலை எடுத்துகிட்டு போகிற சின்னையான்னு கொடுத்துருவாங்க, பன்னி இருக்கிற இடத்துல அங்கே எரிஞ்சிருவாங்க, கறி எடுத்துகிட்டு போகிற சின்னையான்னு கொடுத்துருவாங்க. அப்பமெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா மக்கள் வந்து துட்டுக்கு மதிப்பு கிடையாது.
மாடெல்லாம் பால் கறந்துச்சுன்னா அந்த பாலை கறந்து மோர் கடைஞ்சி வீட்டில் பானை நிறைய மோருக்கு, தங்கச்சி வா மோர் குடி, தம்பி வா மோர் குடி, தோட்டத்தில் விளையிற உளுந்து பாசிப்பயிறு இதெல்லாம் எங்கள் சித்தி வீட்டில் எங்கள் அப்பாவோட தங்கச்சி மாதிரிலாம் வரும்போது சும்மா அந்த 5 படி கொண்டு போ, 10 படி கொண்டு போ, தினையை கொண்டு போ, குருதவழியை கொண்டு போ, இப்படி அள்ளி அள்ளி தான் கொடுப்பாங்க. இன்னும் ஒன்று தண்ணி அடிக்கிறது. இப்போ வள்ளிக்கோட்டைன்னு ஒரு ஊர் கிராமம், அவங்க பூரா சாராயம் அடிக்கிறவங்க. அவங்களுக்கு சாராயத்தை விற்று தான் இது. அவங்களுக்கு என்ன செய்வாங்க, சாப்பாட்டுக்கு தானியங்களை பூரா அள்ளி கொடுப்பார். இப்படி பண்ணுறதுனால அவர் எங்கே போனாலும் செல்வாக்கு. ஆனால் வீட்டில் மட்டும் என்ன செய்ய முடியாதுன்னா சோறை பொங்கி என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. இந்த சாபத்தினுடைய இதை பாருங்கள், இந்த தீய ஆவி இருளுடைய இதை பாருங்கள். இப்படி ஒரு நல்ல நாள் கூட பண்டிகையில் கூட என்ன செய்ய முடியாதுன்னா நல்லா வாழ முடியாமல் இருந்த வாழ்க்கை. எது சாபம், எது இந்த சாத்தானுடைய ஆட்சி. என்னைக்கு இந்த மாசற்ற இயேசுவின் ரத்தத்தை எனக்கு இந்த இதில் என் கால் குதிகால் நரம்பு விட்டு போட்டு நானும் சும்மா லேசப்பட்ட ஆள் கிடையாது. நான் எப்போ மனம் திரும்பினோம்னா என் கால் குதிகால் நரம்பு வெட்டிட்டார். நானும் தண்ணி அடிப்பேன், கஞ்சா அடிப்பேன், சகல சேட்டையும் பண்ணுவேன். அதெல்லாம் இப்போ சொல்ல நேரம் இல்லை, ஏன்னா அன்றைக்கி மனம் திரும்ப செய்திக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இப்படி வேறு இந்த மாதிரி சிறுவங்களை வழி வச்சு இப்போ அந்தோனியார் படம், மாதா படம், சூசையப்பர் படம், ஜார்ஜியார் படம், செபஸ்தியார் எல்லா இதுகளையும் வச்சு ஒரு கட்டு மெழுகேறி பற்றி வச்சு பற்ற வச்சு நானும் என்ன பண்ணோம்னா அந்த மந்திரங்களை மன்றாட்டுகளை இது பண்ணேன். இப்படி இருக்க என்ன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நானும் என்ன செஞ்சேன்னா அந்த இதெல்லாம் பண்ண பண்ண ஏன்ட்ட ஒரு அருள் இருக்கும். அந்த நெஞ்சு அடித்த திண்டு திண்டு அடி உள்ளும், இந்த இடமே அப்படி காய்ச்சி போய் நல்லா தடியாக இருக்கும். அப்புறம்தான் ஒரு ஊழியம் பண்ணுற எங்கள் அக்கா பெரியம்மா மகா வந்து, இல்லை இப்படி பண்ணன்னா உன் குடும்பம் அழிஞ்சு போகண்டா, நீ அழிஞ்சு போக போகிற, உன்னை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ இது என்ன விஷயம் அப்படின்னு நான் உட்கார ஆரம்பிச்சேன். இயேசு பாதம் எனக்கு போதும் உட்கார ஆரம்பிச்சேன். உன் பாதத்தில் உட்காருங்க வா, நீ இன்னைக்கு இதை மாற்றலைன்னா, இன்னைக்கு இதை பண்ணலைன்னா நான் உனக்கு விரோதம் என்ன செய்வேன்? ஏன்னா நம்ம ஈட்டி வச்சிருக்கிறது யார்? மிக்கேலியார், அவர் தான் எனக்கு யார்? கடவுள். ஜார்ஜியார் வரிகை சுமையில் அவர் தான் எனக்கு யார்? ஏசனார் தான் சிலுவையில் இறச்சி கொண்டு விட்டாங்களே. இன்னைக்கு கிறிஸ்தவங்க ஆட்சிக்கு நிறைய பேருடைய மைண்டு இப்படி தான் இருக்குது, அவரை கொண்டு விட்டாங்க. அதனால சிலுவைப்பாதை மட்டும் செஞ்சால் போதும். அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. எனக்கு சிலுவைப்பாதைக்கு போவோம், சிலுவைப்பாதைலாம் நல்லா பண்ணுவேன், முழங்கால்லே நிற்பாங்க, பூசைக்கு போய் முழங்கால்லே நிற்பேன். இதெல்லாம் நம்ம கத்தோலிக்க மதத்தினுடைய மக்களுடைய விசுவாசத்தையோ ஜெபத்தையோ இதெல்லாம் என்ன செய்ய முடியாதுன்னா குறைக்கவோ குறைச்சி பேசலாம் என்ன செய்ய முடியாது. அவ்வளோ பெரிய வைராக்கியம் நான் இருந்தவன். அப்போந்தான் என்கிட்ட இருந்தது ஒளியின் ஆவி. இந்த மாதிரி சாபத்தில் பாவத்தில் இருக்கிறோம், அந்த முதல் மனுஷன் செஞ்ச இதிலிருந்து விடுவிக்கிறது இந்த இயேசுவின் ரத்தம் தான். மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தில் தான் நம்ம மீட்கப்படுறோம். இதை பயன்படுத்த ஆரம்பிக்க பயன்படுத்த பயன்படுத்த காட்டில் போய் உட்கார்ந்து இந்த ஆவியில் நிரம்ப நிரம்ப இந்த 21 ஆவிகளும் ஒன்றுமில்லாமல் சிதறி ஓட ஆரம்பித்தது. நீங்கள் அப்பாவே வாய்தான் கைதட்டலாம்.
இயேசு நாமன்னு ஒரு பேரை சொல்லுத பார்த்தியா? இதை உச்சரிச்சா யார் சொல்றாரு? எங்கள் அப்பா அந்த ஆவிகளை கூப்பிட்டு அந்த ஆவிகள்கிட்ட பேசுகிறவர் சொல்கிறாரு, என்கிட்ட உள்ள அந்த 21 தேவதைகளும் தேவாதிகளும் என்கிட்ட இருந்து ஆடு மாடு மாதிரி ஓடுதுடா. நான் அப்போ மார்த்தாண்டத்துலேருந்து என்ன செய்வேன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் வீட்டுக்கு வருவேன். டேய் நீ வீட்டுக்கு வாரேன்னு சொன்னாலே என்கிட்ட இருந்து என்ன செய்யுது, ஓடுதுடா அப்படிம்பார். நான் ஏன் இதை இது சொல்கிறேன்னா, நான் மதத்தில் இருந்தேன், எந்த மாற்றமும் நடக்கலை. ஆனால் மனம் திரும்பிய பொழுது, இந்த மனம் திரும்புதல் தியானத்தில் அட்டன் பண்ணி அடுத்து மனம் திரும்புதல் தியானத்தை நடத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் மட்டுமில்லை, இந்த தியானத்தில் இருக்கக்கூடிய அத்தனைவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதங்களை அருமைகளை செய்ய ஆரம்பித்தார். அன்னைக்கு நான் முடிவெடுத்தேன், என்னைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒளி நாவி தான் இருந்திருக்கு, இவ்வளவு பக்தியாக கும்பிட்டும் இவ்வளவு இதில் பண்ணியும் ஒரு இருள் ஒளி நாவி தான் இருந்து என்னை வழி நடத்தியிருக்கு. இது தானே எனக்கு எல்லா நம்ம மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் இந்த ஆவி தானே வேலை செஞ்சிட்ருக்கு. அப்போ இதை வந்து நான் ஊழியக்காரனாக வந்து அறிவிக்கணும்னா ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இந்த அற்புதங்களை செய்கிற சக்தி, புதுமை செய்யும் ஆற்றல் இதை நீ தரணும். எப்படி இந்த அந்தோணியார், செபஸ்தியார், சவேரியார், ஜார்ஜியார் இவங்களுக்கு இந்த வல்லமை அபிஷேகத்தை வரத்தை கொடுத்து எப்படி அவங்க போய் இப்படி ஒவ்வொரு வீடாக போய் எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, எங்கள் ஜெபத்துக்கு வாங்க, எங்கள் கூட்டத்துக்கு வாங்க, இயேசு ஆண்டவர் இப்படியெல்லாம் நான் நினைச்ச மாட்டேன். அவங்க அற்புதங்களை செஞ்சு அருமுறைகளை செஞ்சு ஒவ்வொரு நாடும் ஊரும் மொத்த மொத்தமாக மனம் திரும்பின மாதிரி மனம் திரும்புதலின் அந்த செத்துப்போன ஆவிகள் உயிர் தள்ளக்கூடிய அந்த சக்தியை ஆற்றலை தந்தால் இந்த ஊழியத்துக்கு வரல வரல அப்படின்னு என்ன செஞ்சேன். 33 வருஷம் என்ன செஞ்சிருக்கிறான்னா இந்த செயல் நடக்கிறதுக்காக காத்திருந்து வேறு மற்ற இந்த பாஸ்டர்மார்கள் பெண்டிகாட் சபை ஊழியம் பண்ணுற மாதிரி பண்ணாமல் நான் என்ன செஞ்சேன்னா, தெய்வ வழிநடத்தல் என்ன, இந்த புனிதருடைய வழிநடத்தல் என்ன, அவங்க எப்படி மாறினாங்க, எப்படி இதை பெற்றாங்க, எல்லாத்தையும் அப்படியே அலசி அதில் தான் நம்ம எபிரேயரில் 11 இத்தனை திரளான சாட்சிகள் மேகம் போன்று நம்மளை சூழ்ந்திருக்க நம்மளை எளிதில் வயப்படுத்தக்கூடிய பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை நிறைவேற்றுவரும் இயேசுவின் மீது கண்களை புரியும். திரளான சாட்சிகள்னு சொல்லும்போது அந்தோணியார் இந்த நம்ம புனிதர்கள் மட்டும் அல்ல, இந்த இதில் இருக்கக்கூடிய ரிஷிகள் இருக்கிறாங்க, இந்த நபிமார்கள், இஸ்லாமிய நபிமார்கள் இருக்கிறாங்க, இன்னொன்று முனிவர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி காட்டில் உட்கார்ந்து இந்த உலக சரீர பிரகாரமாக வாழ்க்கை வேண்டாம், அந்த உன்னதமான வாழ்க்கைக்காக என்ன செஞ்சவங்கன்னா சாப்பாடை ஒருத்து, அதான் தவங்கிறதுன்னு சாப்பாடை ஒருத்து, தூக்கத்தை ஒருத்து, குடும்பத்தை தியாகம் பண்ணி தனியாக உட்கார்ந்து எதை பெற்றாங்கன்னு சொன்னால் இந்த அழியாத ஞானம் நிறைந்த ஜீவனை ஆன்மாவை பெற்றுக்கொண்டார்.
இது நிறைய பேர் இவர் என்ன ராமாயணத்தை ஸ்ரீ ராமரை சொல்கிறாரு, லட்சுமணனை சொல்கிறாரு. நிறைய பேர் தப்பாக நீங்கள் மத மார்க்க பேதம், இது மத வைராக்கியம். கலாத்தியர் 5:19 மார்க்க பேதம் பாவம். இந்த மார்க்க பேதம் விபச்சாரம், வேசித்தனம், சண்டைகள், பிரிவினைகள், குடிகள், வெறிகள், மார்க்க பேதங்கள், இப்படிப்பட்டவங்க யாரும் எங்கே சேர முடியாது கடவுளுடைய ராஜ்யத்தில். நான் தான் சொல்கிறேன், எந்த நான் பவுல் யூத மதத்தினுடைய வெறியராக இருந்தவர். ஆனால் அந்த மதத்தை தூக்கி தூர போட்டு என்ன செஞ்சார்? இந்த ஆன்மீக ரீதி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இரத்தத்தை பயன்படுத்தி, அவர் தான் அந்த ரத்தத்தெல்லாம் எழுதினவர். இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் நம்முடைய பாவங்களை சாபங்களை நீக்கி நம்மளை விடுதலையாக்குன்னு சொல்லி ஒரு அள்ளிலே சொல்லுங்களேன். நான் மனம் திரும்பி வந்து ஆர்சி பைபிள் வச்சுருந்தேன். அந்த பார்த்தீங்களா ஆர்சி பைபிள், இதில் ஆண்டவர்னு இருக்கும், இதில் ஆண்டவர்னு இருக்கும். இந்த ஆர்சி பைபிள் நம்ம இந்த இவங்க மற்ற இதில் மொழிபெயர்ப்பில் கர்த்தர்னு இருக்கும். ஆண்டவர்னாலும் ஆளுகை செய்கிறவர், கர்த்தர்னாலும் என்ன செய்கிறவர் தான். இதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய மெண்டல் யாருன்னு சொன்னால் பெந்தைக்கோஸ்துக்காரங்க. இதில் எங்கள் அக்கா அது என்ன ஆர்சி பைபிள் வச்சுக்கிட்டு என்ன செய்கிற, எனக்கு அவளுக்கும் பிடிக்காம மனஸ்தான் வந்தது இதனால தான். ஒரு நாள் நான் அங்கே அவள் சர்ச்சில் இருந்து இங்கே சிதம்பரம் வரேன், சாமியார் அமல்ராஜ் சாமியார் பார்க்கறது. அப்போ அங்கே கூட்டம் நடத்த வரேன். இந்த இதை வாக்குவாதம் அந்த ஆர்குமெண்ட் நடந்து அங்கேருந்து அழுதுகிட்டே வந்தேன். ஆண்டவரே, இப்படி இந்த மதத்தில் வெறியா அறியாமல் இருக்கிறாங்களே, உங்கள் வார்த்தை என்னன்னே தெரியாமல் ஆண்டவர்னு ஆளுகை செய்கிறவர், கர்த்தர் தான் கர்த்தர், ஆண்டவர் ஆண்டவர் எப்படி அவர் அப்படி எங்களுக்குள்ள வாக்குவாதம். அதனால் இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து உட்கார்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் தியானித்து இந்த திரளான சாட்சிகள்னு சொல்லும்போது நம்ம புனிதர்கள் ஒருத்தராக யார் வர்றாருன்னா இந்த ஸ்ரீராமர் வர்றார், லட்சுமணன் வர்றாங்க, மற்ற இந்து ரிஷிகள் இவங்க எல்லாருமே வர்றாங்க. இவங்கெல்லாம் இந்த உடலை ஒருத்து, சாப்பாடை ஒருத்து, குடும்பத்தை ஒருத்து அந்த இறை ஆற்றலுக்காக தவம் செய்து காத்திருந்த மகான்கள். ஒரு அலையிலே சொல்லுங்களேன். அதில் தான் அந்த தவம் பண்ணக்கூடிய விஷயம். மனம் திரும்புதல்னா என்ன? தவம் இருத்தல். குடும்பத்தை என்ன செய்யறது? கடவுளோடு இருப்பதுக்கு பவுல் எழுதுறாரு, நீ கடவுளோட ஒன்றா இருக்கிறதுக்கு மனைவி என்ன செய்ய, ரெண்டு பேரும் பேசி ஒப்பந்தம் பண்ணி தொடர்பு இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும், அந்த நாள் கடவுளோடு என்ன செய்யுங்க, இடைபடுங்கள். அப்படியெல்லாம் இருக்குது, பைபிளில் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த மனம் திரும்புதல் செய்தியை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன்னா, திரும்பவும் நான் என்ன செய்கிறேன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஒரு வருஷம் பிரசங்கம் பண்ணாலும் இது என்ன செய்யாது, முடியாது. அவ்வளோ விஷயம் மனம் திரும்புதல் இருக்குது. அதனால் இந்த மகான்கள் ரிஷிகள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி தவம் பண்ணாங்க, எப்படி தனித்திருந்தாங்க, எப்படி அதிக நேரம் கடவுளோடு செலவு பண்ணாங்க, இதுக்கு பேர் தான் என்னது சொல்லுங்க, மனம் திரும்புதல். இப்போ நம்ம அதிக நேரம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பிஸ்னஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், திங்கிறதுக்கு. எப்போ பார்த்தாலும் வறுத்துக்கிட்டு பொங்கிக்கிட்டு பொரிச்சிக்கிட்டு அவிச்சிக்கிட்டு துணி துவைச்சேன், நான் பாத்திரம் விளக்கினேன். 5-6 பாத்திரத்தை விளக்குறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது.
ஒரு 4 துணியை துவைக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆகுது. சாறு போட்டேன், துணி துவைச்சேன். திங்கிறதுலையும் குளிக்கிறதுலையும் கழுவுறதுலையும் இதிலே என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னால் வாழ்க்கையை பூரா நாசம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தை நீ கடவுளுடைய பாதத்தில் காத்திருக்கும் போது அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த மகிமை, அந்த ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம், அந்த நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், அந்த தேவலோகத்துடைய மகிமை நமக்குள்ளே நிரம்பி வழிகிறது. கைதிருக்கிற பார்ப்போம். நல்ல கரங்களை தட்டி. செத்தா நீ என்னத்தை கொண்டு போவீங்க? நீ கழுவுன பாத்திரம் வருமா? நீ களை வெட்டி உரம் வச்சு தண்ணி வச்சு சம்பாதிச்ச ஏதாவது நீ எடுத்த வெள்ளி நகை பொண்ணு ஏதாவது வருமா? அறுத்துட்டு விட்டுருவாங்க. எது உன் கூட வரப்போகுதுன்னு சொன்னா நீ கடவுளுடைய பாதத்திலே காத்திருந்து பண்ண தவம், தியானம், இந்த மாசற்ற விலையேறப்பெற்ற இயேசுவின் ரத்தம், இந்த விலையேறப்பெற்ற நாமம், அவருடைய வாளாகிய இறை வார்த்தை உன்னோடு கூட பரலோகத்தில் கொண்டு உன்னை என்ன செய்கிறது? நீதிமானாக நிறுத்துகிறது. கைது பண்ணுவாங்க. அதனால் நான் அடுத்து கூட்டமெல்லாம் 12 மணிக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், லேட்டாலாம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதனால் நம்ம ஒரு, ஏன்னா அடுத்த வாரத்துலேருந்து நமக்கு ஒரு மாதம் ஒவ்வொரு வாரமும் என்ன செய்கிறாருன்னா டிரான்ஸ்லேஷனுக்குள்ளே வர்றார். அதனால் அதுக்குரிய நேரத்தை நம்ம என்ன செய்யணும்னா கொடுக்கணும். கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும், 12 மணிக்கு முன்னாடியே வந்துடணும். அதுக்கு முன்னாடி வர்றது நல்லதில்லை. பிறகு பிரதர் கோவப்படுதாரு, இப்படி பேசிட்டாருலாம் என்ன செய்யக்கூடாது. ஏன்னா சபைன்னா அதுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். நான் கேட்குறேன், பஸ்ஸுக்கு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு வந்தால் பஸ் நிற்குமா? பள்ளிக்கூடத்துக்கு உங்கள் இஷ்டப்படி வேலைக்கு நீங்கள் உங்கள் இஷ்டப்படி 12 மணிக்கு வேலைக்கு போவீங்களா? ஆ சொல்லுங்கள். 9 மணிக்கு ஆஃபீஸில் வந்து கரெக்டாக உட்காரலாம்னு நீங்கள் என்ன கிடையாது. உலக வேலைக்கு எப்படி இருக்கு? ஆனால் ஆண்டவருடைய காரியம் எவ்வளவு அசால்ட்டா அஜாக்கிரதையா நம்ம உலக வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கடமைக்கு சென்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போகணுங்கிற ஒரு இதுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் வேற இலவு வீட்டுக்கு போயிருந்தோம், கல்யாணம் காட்சிக்கு போயிருந்தோம், பால் காப்பின்னு போயிருந்தோம், தங்கச்சி மகளுக்கு பேர்த்தடே பிறந்த நாள் கேக் வெட்டன்னு போயிருந்தோம்.
சாகுறது அன்னைக்கு சாகுறோம்.
ஆமாம், சரி. அதனால் இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம செய்திகளை போக போகிறோம். நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த வாழ்க்கை, உலக வாழ்க்கையில் கடவுளுடைய பாதத்தில் நீங்கள் நேரத்தை செலவிடலை, இந்த இரத்தத்தை பயன்படுத்தி, இந்த நாமத்தை பயன்படுத்தி நீங்கள் டெய்லி என்ன செய்யணும்னா யுத்தம் செய்ய வேண்டும். யாரோடு? நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடிய, நம்முடைய சமாதானத்தை திருடுகிற, நம்முடைய ஆசீர்வாதத்தை திருடுகிற, நம்முடைய உயிரை, இந்த ஜீவனை, நித்திய ஜீவனை, ஆன்மாவுடைய ஜீவனை திருடுகிற இந்த பொல்லாத ஆவியை டெய்லி என்ன செய்யணும், யுத்தம் பண்ணணும். அதில் தான் நமக்கு என்ன வரும்னா, இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு போன வாரத்தில் நம்ம சுரண்ட பக்கத்தில் ஒரு தம்பதி ஒருத்தன் என்ன செஞ்சிட்டான்னா, ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சு, அவன் மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறான், அவளுக்கு பிள்ளை, ஒரு பிள்ளை, குத்தி கழுத்தை அறுத்து கொன்னுட்டான். என்னது எல்லாம் இந்த இஸ்பிலித்து தான், விபச்சார ஆவி தான். அவன் கல்யாணம் முடிக்காத, அவனை கல்யாணம் முடிக்க விட மாட்டேக்கான். நீ கல்யாணம் முடித்தா நான் உன் வீட்டில் வந்து என்ன செஞ்சிருவேன், தற்கொலை பண்ணி செத்துனேன். இப்படி பயங்கர ஃபைட் ஆகி கடைசிக்கு இவன் கொஞ்ச நாள் இவ்வளோ ஒதுக்கி நம்ம விட்டுட்டா தான் கல்யாணம் முடிக்க முடியும். ஒதுங்கி போகிற நேரத்தில் அவள் விட மாட்டான்னு இது பண்ணி இவனை கொல்றதுக்கு அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணான். அவன் அவளை என்ன செஞ்சிட்டான், போட்டு தள்ளிட்டான். இது பேப்பரில் 4 நாளைக்கு முன்னாடி பேப்பரில் கூட வந்துச்சு. இன்னொரு பொண்ணு காலேஜ் அவங்க போலீஸ் ட்ரைனிங் அங்கே படிச்சுட்டு இருக்க இடத்துல ஒரு பையனுக்கு அவளுக்கு இதாகி கடைசி எங்கள் வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க, லவ் பண்ணி நல்ல சந்தோஷமாக இருந்துட்டு இப்போ நான் எங்கள் வீட்டில் கட்டி யாரும் எங்கே கட்டி கொடு அங்கே தான் வாக்கப்பட போகிறேன்னு ஒன்று பையன் ஆசை வார்த்தை சொல்லி எப்பவும் கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போய் இந்த துப்பட்டாவை வச்சு கழுத்தை நெரிச்சு என்ன செஞ்சிட்டான். ரொம்ப திருவேங்கடம் பக்கத்தில் தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த காமம், செக்ஸ், இந்த வள்ளி இவளுடைய வேலையே இதுதான். ஒன்று கொல்றது, அழிக்கிறது தான் அவனுடைய வேலை. கொல்லவும் அழிக்கவும் திருடவும் என்று வேறொன்றுக்கும். அதனால் இன்னைக்கு இதை சொல்லலை. இந்த மாதிரி இதில் இருந்து அதுதான் அந்த திருவெளிப்பாடு வாசிங்க பார்ப்போம். 2வது அதிகாரம் 20ஆம் வசனம். அதில் அழகாக சொல்லுவார், இவள் அந்த ஸ்திரியை பார்த்து சொல்லுவார், இவா அந்த இதிலிருந்து விடுதலை பெறலை அப்படின்னு சொன்னால், மனம் திரும்பலைன்னு சொன்னால் அவளை நான் படுக்கையாக்குவேன், அழிச்சு போடுவேன் அப்படிங்கிறார். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யோசேப்பேல் என்னும் ஸ்திரியானவள், யேசபேல் என்னும் ஸ்திரியான வாசி,
ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும்
என்னுடைய ஊழியக்காரர் நல்லா கவனிச்சுக்கோ, என்னுடைய ஊழியக்காரர்கள் வேசித்தனம் பண்ணவும்
விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும்
விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும்
அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
அவர்களுக்கு போதித்து, நல்லா கவனிச்சுக்கோங்க, வஞ்சிக்கும்படி நீ அவருக்கு இடம் கொடுக்கிறாய்.
அவள் மனம் திரும்பும்படியாய்
அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன்.
அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பம் இல்லை.
வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு மனம் இல்லாமல் போயிற்று.
இதோ நான் அவளை கட்டில் கடையாக்கி
இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி
அவளுடனே விபச்சாரம் செய்தவர்கள்
அவளுடனே விபச்சாரம் செய்தவர்களையும்
தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால்
தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால்
அவர்களையும் மிகுந்த உபத்திரத்திலே தள்ளி
அவர்களை மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி அவர்களுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லவே.
அவர்களுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன்.
நல்லா நீ கவனிச்சு, இதான் நடந்தது. ஏன்னா இதுக்கு விளக்கம் சொல்லணுங்கிறதுக்காக தான் அந்த சம்பவத்தை சொன்னேன். நான் கேட்குறேன், நம்மளாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு தப்பான இதை பண்ணும்போது உயிரோடு விடுவோமா? என்ன சொல்லுங்கள்? ஆ, ஒரு கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னா நினைச்சிருவோம், ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் கட்டி கொடுத்துருவோம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து பழகி இருக்கிறவன், சாப்பிட்டு இருக்கிறவன் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ண விடுவோமா? இதான இன்னைக்கு உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. இதைத்தான் விபச்சாரங்கிறார். ஏய் மனம் திரும்பிரு, டைம் கொடுத்துருக்கிறேன், உனக்கு நாள் குறிச்சிருக்கு, அதுக்குள்ளே நீ மனம் திரும்பலை அப்படின்னா உன்னை நான் என்ன செஞ்சிருவேன், போட்டு கட்டிலுக்கு என்ன செஞ்சிருவேன். இதே இன்னைக்கு ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு படிக்கிற இது பூரா பாருங்க, ஃபுல்லாக இதே தான், எங்கே பார்த்தாலும் சரி. பழனிசாமி சொல்கிறாரு, நிற்கல இந்த வாகை மரத்தில் ரோட்டில் நின்று நெஞ்சிட்டு இருக்கிறான், பிள்ளைய போய் கட்டி பிடிச்சி ஊற்றிட்டு இருக்கான். இந்த வீட்டுக்காரங்க பார்த்தா என்ன, அந்த பிள்ளையோட வீட்டுக்காரங்க பார்த்தா என்ன செய்வாங்க சொல்லுங்களேன்? கட்டில் கடை. இந்த இதுதான் இன்னைக்கு இதைத்தான் சொல்கிறாரு, மனம் திரும்பு. இந்த மாதிரி தவறான நிலையிலிருந்து என்ன செய்ய, வாழ்க்கையிலிருந்து என்ன செய்ய, மனம் திரும்பு. திரும்பலன்னா என்ன செய்ய போகிற? அழிய போகிற. என்னை பல நாள் கல்லன் ஒரு நாள் என்ன செய்யும்? இதை யார் மாட்டிடுவானா, இந்த இஸ்புலியத்தை, இந்த கொலை செய்கிற ஆவி தான் என்ன செஞ்சிருக்குன்னா, இதெல்லாம் ரெண்டையும் பண்ணுறது தான். சேர்த்து இவங்களை கனெக்ட் பண்ணுறது தான், இவங்களுக்கு மறுபடி வெளியில் கொண்டு வந்து இவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இவங்களுக்கு சண்டையில் விட்டு கொலை பண்ண வைக்கிறது யார் தான்? இதே சாத்தானுடைய வேலை தான். அதனால தான் மனம் திரும்புங்கிறார். அதனால இந்த மனம் திரும்புதல் நிகழ்ச்சிக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம்.